பயணிக்கும் என் முக்குலத்தோர் சொந்தங்களே, அதாவது நாம் இந்த தளத்தில் நாம் முக்குலத்தோர் சமுதாயம் அனைத்து பேரும் பயணித்து கொண்டிருக்கோம். நாச்சியார்மார்கள் எல்லோருமே இதில் ஒற்றுமையாக நம்ம பயணிக்கும். அதாவது 2025 புது ஆண்டு நமக்கு வளர்ந்திருக்கிறது. இந்த ஆண்டில் நாம் எத்தனையோ விஷயங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. அதாவது நல்ல விஷயங்கள், நல்லதே நடக்கும் என்று நினைத்தால் நல்லதே கண்டிப்பாக நடக்கும். நம்ம செயல்களும் நம்ம செயல்பாடுகளும் நல்ல கருத்துக்களையும் நம்ம சிந்தையில் மெமரியில் வச்சிருந்தா நல்லதே நடக்கும். நல்லது நடக்குதும் கெட்டது நடக்குதும் நம்ம கையில தான் இருக்கு. இறைவன் என்பது யாருக்கும் நல்லது கெட்டது கொடுக்கல, எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. அதான் மனிதனை இறைவன் படைச்சு விட்டுருக்கார். படைப்பிலே உயர்ந்தது மானிட பிறவி தான். ஏன்னா மானிட பிறவி என்பது எல்லா சீவராசிகளையும் உயர்ந்த படைப்பு எதுனா நம்ம மானிட பிறப்பு தான். ஏன் மானிட பிறப்பு என்றால் அவருக்கு என்ன தேவையோ அவங்களே அதை தேடிக்கொள்ள முடியும். அதனால்தான் மானிட பிறப்பு. 6 அறிவு படைத்த இந்த மானிட பிறப்பு. அதாவது இந்த ஆண்டில் நாம் நல்ல மகிழ்ச்சியோடவும் நல்ல சிந்தனையோடவும் நல்ல செயல்களோடையும் நல்ல கருத்துக்களோட நாம் ஒற்றுமையாக நாம் சமுதாயம் உலகமெங்கும் விரிந்து பறந்து பறந்து கிடக்கக்கூடிய அத்தனை உறவுகளும் ஒன்று கூடி ஒரு குடைக்குள் ஒரு விருட்சகத்துக்கு நிழலில் நாம் இளைப்பாற வேண்டும். அதான் நம்மளுடைய இந்த எதிர்காலம். அதாவது நாம் ஒரு விரிந்த விருட்சகம், அந்த விருட்சகம் என்பது உலகம் பூரா பறந்து இருக்கணும். இந்த ஆண்டில் ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்கணும். ஏன்னா எல்லாமே எல்லாருக்கும் தெரியும்னு இல்லை, நானும் உள்பட. அதாவது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. தெரியாத விஷயம் நிறைய இருக்கு. அதாவது கேட்டு தெரிஞ்சுக்கிடணும், இல்லாட்டா பார்த்து தெரிஞ்சுக்கிடணும், ஏதாவது படித்து தெரிஞ்சுக்கிடணும், ஏதாவது ஒரு வகையில் நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிடணும். ஒருத்தர் சொல்கிற கருத்துக்கு சில கருத்துக்கள் நல்ல கருத்துக்கள் பதிவிடும் போது உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், பணக்காரர் ஏழை, பெரியவர்கள் சிறியவர்கள், பெண்கள் நாச்சியார்மார்கள், இதெல்லாம் இதில் பார்க்கக்கூடாது. நல்ல கருத்துக்களை மனதார ஏற்றுக்கொள்ளணும்.
உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியலையா அப்படியே அதை விட்டுருங்க, விமர்சனம் பண்ண வேண்டாம். அதாவது கடந்த 1ஆம் தேதி நெல்லை மாநகரத்திலே நெல்லை சந்திப்பிலே செந்தில் என்கிற ஒரு நபர் நம்ம ஐயா தேவர் ஐயாவையும் நேதாஜியும் பல முறை சொல்லியாச்சு, அவதூறாக பேசிவிட்டான். அதற்காண்ட அவனை கைது செய்ய கோரி எத்தனையோ போராட்டங்கள் ஒரு மாதங்களாக நம்ம முக்குலத்தோர் சமுதாயம் பண்றாங்க. இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு அரசியல் எந்த ஒரு மரியாதையும் கொடுக்கல. ஏன்னா முக்குலத்தோர் சமுதாயமே இந்த உலகத்துல இருக்கக்கூடாது, அப்படியே கம்ப்ளீட்டா தொடச்சிடணும்னு நினைக்காங்க, தொடச்சி விட்டுறணும் இவங்களை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதையாவது தெரிஞ்சுக்கிடுங்க உறவுகளை, எப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன தப்பு பண்ணினாலும் காவல்துறை இருக்க விடுமா? வீட்டை முன்ன பின்ன அடிச்சு உறவுகளெல்லாம் காவல்துறை அடிச்சு பிடிச்சி பொம்பளையிலெல்லாம் அடி என்ன கேளாத கேள்வியெல்லாம் கேட்டு உள்ள பிடிச்சி கொண்டு போட்டுருவாங்க. இதே மாதிரி நாம் ஒரு தேசிய தலைவரை யாரையாவது நம்ம இப்படி ரயில்வே ஸ்டேஷன்லேயோ பொது இடத்துலயோ பேசியிருந்தா காட்டில் அந்த குடும்பத்தையே போலீஸ் வைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய காவல்துறை இன்று அவன் அவளை பெரிய ஆளா, அவனை பிடிக்க முடியாதா, அவன் என்ன பெரிய தீவிரவாதியா, அவன் நாடு விட்டு நாடு போயிட்டானா, தேசம் விட்டு தேசம் போயிட்டானா, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே எங்கனே அவன் எங்கன இருக்காங்கிறது கண்டிப்பா காவல்துறைக்கும் ஆள அரசுக்கும் தெரியும், நல்லாவே தெரியும் உறவுகளை. இது சூழ்ச்சி. நம்மளை என்னைக்கு திராவிட மாடல் ஆட்சின்னு வந்ததோ அன்னையில இருந்து நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சூழ்ச்சியால் தான் அவங்க கவுத்துக்கிட்டு இருக்காங்க. அதான் திராவிட மாடல் ஆட்சி சூழ்ச்சி தான். சூழ்ச்சியால நம்ம கவுத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம கவலைப்பட்டிருக்கோம். எவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியாச்சு, எத்தனை காவல் நிலையத்தில் நம்ம புகார் மனு அளிச்சாச்சு, நடவடிக்கை இல்லை, கைதும் பண்ணலை. இப்போ அடுத்த நடவடிக்கை ஒரு கட்டத்தில் இப்போ தம்பி பிஎம்டி எஸ்ராஜா தம்பி, அதாவது திரும்ப நாங்கள் பிபி அதை அடுத்தால நாங்கள் கேஸு ஹைகோர்ட்டில் கொண்டு போட போகிறோம், மனு தாக்கல் பண்ணியாச்சுன்னு போட்டிருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் டெல்லி உயர்நீதிமன்றம் வரைக்கும் போனாலும் அவனை கைது பண்ண மாட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது, ஒரு சமுதாயத்தோடைய ஓட்டு நமக்கு விழாமல் போயிருமா, நம்ம ஓட்டு விழாதுன்னு தெரியும். அதனால அதையும் பகைச்சிடக்கூடாதுன்னு இந்த ஆளுகிற அரசு நினைக்கி. அதாவது ஒட்டுமொத்த உறவுகளும் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட மாடலை தூக்கி தூர போட்டுட்டு அங்கே உள்ளே இருக்கவங்களும் வெளியில் வந்தாதான் நம்ம ஆண்ட பரம்பரை மீண்டும் ஆள முடியும்.
அதாவது நான் ஒரு சின்ன யோசனை, ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு கூட நம்ம சமுதாயத்தை ஒரு சின்ன யோசனை சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி செந்தில் என்கிற நபருக்கு அதாவது நம்ம ஒரு சவால் விடுவோம், வலைத்தளத்திலே போட்டு விடுங்க. அதாவது அன்று தேவரையாவையும் நேதாஜி அவர்களையும் ஒரு பொதுவான இடத்துல ஒரு கூட்டம் போட்டு ஒரு மைக்கு போட்டு காவல்துறையோட பாதுகாப்புலேயே பேசிட்டான். அதே பேச்சை அந்த இடத்துலயே இப்போ வந்து பேச சொல்லுங்க. உனக்கு தைரியம், உன் நெஞ்சில வீரம் எல்லாமே இந்த ஆட்டையே நாங்க தான் ஆண்டோம், எங்களுடைய பரம்பரைன்னு அவன் சொல்லிட்டு இருக்கான்ல. நான் அவன் அந்த அதே இடத்துல இனி ஒரு முறை பேச சொல்லுங்க. அதாவது அவனை நம்ம ஒன்றும் செய்ய மாட்டோம். எங்கெல்லாம் நம்ம எந்த காவல் நிலையெல்லாம் புகார் மனு கொடுத்துருக்கோமோ பூரா வாபஸ் வாங்கியிருந்தோம். அதே இடத்துல வந்து வாபஸ் வாங்கிட்டா காவல்துறை அவனை ஒண்ணுமே செய்யாது. உறுதியா நாமளும் எதுவுமே அவனை செய்ய மாட்டோம். அது உறுதிமொழி. ஏன்னா நம்மளுடைய வாக்கு தவற அது முக்குலத்தோருக்கா தான். அவன் அதே இடத்துல வந்து அதே மாதிரி பேசிட்டா 1 கோடி சன்மானம் கொடுக்கப்படும். அந்த இடத்துல வந்தே அதே வார்த்தைய அவன் பேசிட்டான்னா அவனுக்கு 1 கோடி சன்மானம் கொடுக்கும். எல்லா சேன வலைத்தளத்துல போட்டு விடுங்க. அவன் வரட்டும், அவனை ஒண்ணுமே செய்ய மாட்டோம். காவல்துறை கொடுத்த அத்தனை மனுக்களையும் வாபஸ் பெற்றிருந்தோம். அவனை வந்து நம்ம திரும்பி பேச சொல்லுங்க. நாங்கள் நம்ம தான் ஒன்றும் செய்ய மாட்டோமே. தைரியமா அவனுக்கு தான் சன்மானம் கொடுக்க போறோமே, 1 கோடி சன்மானம் கொடுக்கப்படும். அதே இடத்துல வந்து அவன் பேசட்டும். அன்னைக்கு குதிச்சு குதிச்சு யாருமே இல்லாத அப்படி குதிச்சு குதிச்சு பேசியிருக்கானே, இப்போ அதே பேச்சை அவன் வந்து பேசட்டும். எத்தனை பேர்னாலும் காவலுக்கு கொண்டு வந்து பேசு, நீ ஊரையே திரட்டி கொண்டு வந்தாலும் அந்த இடத்துல பேசு. நாங்கள் ஒன்றும் செய்யப்படுறது கிடையாது. உனக்கு 1 கோடி சன்மானம் கொடுக்குறோம் உறவுகளே. இதை கண்டிப்பாக வலைத்தளத்தில் போட்டு விடுங்க. நன்றி, வணக்கம்.